பணத்தை நிறைய கொண்டு வாங்க, நான் வேண்டான்னு சொல்லல. பட் தமிழக மக்களுக்கு நிதர்சனமா ஒரு விஷயம் சொல்றேன். 100 கோடி ரூபாய் தமிழகத்துக்கு வரும்னு திமுக சொல்லுச்சுன்னா அதுல 74 கோடி ரூபாய் வந்ததே இல்லை. 26 கோடி ரூபாய் வரும். 26 கோடி ரூபாயில கூட எக்ஸ்பான்ஷனா இருக்கும். 4 லட்சம் கோடி கடன் வாங்கினீங்களே, அது எதுக்கு வாங்கினீங்கிறத குறைந்தபட்சம் சட்டசபையிலையாவது சொன்னீங்கன்னா நமக்கு புரியும். ஏப்பா 2021 வரைக்கும் தமிழ்நாட்டுடைய கடன் 4 லட்சம் கோடி, இன்னைக்கு 4 வருஷத்துக்குள்ளேயே 4 லட்சம் கோடி எகிரிடுச்சு, இது எதுக்கு வாங்கினீங்க? 120 வருடமா இந்த நீதி கட்சி, திக, திமுக இந்த கட்சிகள்லாம் வந்ததுனாலதான் தமிழ்நாட்டுக்கு இந்த வளர்ச்சி வந்திருக்கா, இல்ல அதுக்கு முன்னாடியில இருந்தே இருந்ததா? இந்த 1 ட்ரில்லியன் கதையெல்லாம் தயவு செஞ்சு சொல்லாதீங்க, சும்மா நம்பிக்கையை ஏற்படுத்தாதீங்க, பொய் சொல்லாதீங்கன்னு வேணா சொல்லலாம். கடனை பத்தி பேசுவாங்க. ஆட்சி முடிய போற நேரத்துல தனிநபர் வருமானத்தை பத்தி பேசுவாங்க. நேர்மையானவனா இருந்தா ரெண்டுத்தையும் ரெண்டு கட்டத்திலையும் பேசணும். தனிநபர் வருமானம், தனிநபர் கடன் பேசணும். இவனுங்க அங்க அதை பேசுவாங்க, இங்க அதை பேசுவாங்க. லட்சம் பேரை நான் நீக்கிட்டேன்னா லிஸ்ட் கொடுங்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், நான் நீக்கிட்டேன், நான் தப்பு பண்ணேன்னு வச்சுக்க, நீ யாரையாவது கூட்டிட்டு வந்து, நான் இந்த லிஸ்ட் விட போறேன்ல, இந்த லிஸ்ட் விட போறேன்ல, யாரையாவது கூப்பிட்டு வந்து இவருடைய பேர் இதுல இல்லைன்னு சொன்னா நான் பதில் சொல்றேன்.
முதல்வர் ஸ்டாலின் வந்து வெளிநாடு பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் சார். செப்டம்பர் மாதத்துல முதலீடுகள் இருக்கதா அந்த பயணமும் இருக்கிறதா தகவல் வெளியே வந்திருக்கு. தமிழகத்தை பொருளாதார வளர்ச்சியில மேம்படுத்தணும் அப்படின்னு திமுக பங்கு வந்துட்டு எப்படி சார் பாக்குறீங்க நீங்க?
ஏன் நீங்க போயிட்டு வாங்க, போறது உங்களுக்கு உரிமை, உங்களுடைய கடமை, உங்களுடைய பொறுப்பு, தயவு செஞ்சு செய்யுங்க. பணத்தை நிறைய கொண்டு வாங்க, நான் வேண்டான்னு சொல்லல. பட் தமிழக மக்களுக்கு நிதர்சனமா ஒரு விஷயம் சொல்றேன். 100 கோடி ரூபாய் தமிழகத்துக்கு வரும்னு திமுக சொல்லுச்சுன்னா அதுல 74 கோடி ரூபாய் வந்ததே இல்லை. 26 கோடி ரூபாய் வரும். 26 கோடி ரூபாயில கூட எக்ஸ்பான்ஷனா இருக்கும். ஏற்கனவே சைன் கோபைன் வந்து இதுல ஒரகடத்துல இருக்காங்களா, அல்லது வேற ஒருத்தர் பிள்ளை பாக்கத்துல இருக்காங்களா சிப்காட்ல, அவங்க விரிவுபடுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து அவங்க ஒரு 1000 கோடிக்கு வியாபாரம் பண்றாங்க, ஒரு 20 கோடிக்கு எக்ஸ்பான்ஷன் பண்றாங்க. இந்த 20 கோடி கொண்டு வந்து நீங்க சேர்த்து இப்படி ஒரு ஒருத்தரும் பண்ற அந்த எக்ஸ்பான்ஷனை சேர்த்தீங்கன்னா தான் அந்த 26. ஏதோ ஒன்னோ ரெண்டோ இந்த வின்ஃபாஸ்ட் மாதிரி அல்லது ஃபாக்ஸ்கான் மாதிரி வர்றது. ஃபாக்ஸ்கான் உங்களுக்கு தெரியும், எப்போ நம்ம இந்த ஐபோன்ஸ் பண்ண ஆரம்பிச்சோமோ ஆப்பிளுக்கு, அப்போ அவங்க உள்ள வர்றாங்க. தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம 3 இடத்துல அவங்க பண்றாங்க. ட்ரம்ப் ஐயா இதே மாதிரியே சொதப்பிட்டு இருந்தாருன்னா ஆகஸ்ட் 27ஆம் தேதி வரைக்கும் ஃபாக்ஸ்கானுக்கெல்லாம் ரொம்ப சிரமமாயிடும். சோ வெளிநாடுக்கு போங்க, நிறைய முதலீடுகளை கொண்டு வாங்க, இங்க இருக்கிறவங்களெல்லாம் நல்லா வைங்க, இவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும். ஆனா அந்த 4 லட்சம் கோடி கடன் வாங்கினீங்களே, அது எதுக்கு வாங்கினீங்கிறத குறைந்தபட்சம் சட்டசபையிலையாவது சொன்னீங்கன்னா நமக்கு புரியும். ஏப்பா 2021 வரைக்கும் தமிழ்நாட்டுடைய கடன் 4 லட்சம் கோடி, இன்னைக்கு 4 வருஷத்துக்குள்ளேயே 4 லட்சம் கோடி எகிரிடுச்சு. இது எதுக்கு வாங்கினீங்க? எனக்கு தெரியும் நீங்க எதுக்கு வாங்கினீங்கிறது எனக்கு தெரியும், மக்களுக்கு சொல்லுங்கன்னு கேட்க முடியும்.
இல்ல சார், இவ்வளவுதான் கடன் பிரச்சனை இருந்தாலும் மக்களுக்கான அந்த சேவையில அந்த அவங்க கொடுத்த திட்டத்தை எல்லாத்தையும் சொல்லிதான் சொல்றாங்க. இப்பவும் கூட பாத்தீங்கன்னா இரட்டை இலக்கில பொருளாதார வளர்ச்சி அடையிறதுக்கு இவ்வளவு நாங்க பண்ணியிருக்கோம் அப்படின்னு எடுத்து வைக்கிறாங்கல்ல சார். அதை பார்த்துதான் அங்க செலவு பண்ணியிருக்காங்க.
ஐயா, நீங்க திமுக வந்து ஒரு விஷயத்த சொல்லுச்சுன்னா அதுக்குள்ள ஒரு உண்மை இருக்கும், ஒரு உண்மை இருக்கும். அந்த உண்மையை குளோரிஃபை பண்றதுக்காக நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நான் வந்து 40% வாங்கிட்டு இருந்தேன் மார்க், இப்ப நான் வந்து 50% வாங்குறேன். என் வளர்ச்சி எவ்வளோ? 20% இல்லையா? 20% வளர்ச்சி அல்லது 25% வளர்ச்சி. குஜராத் வந்து, மகாராஷ்டிரா வந்து 80 மார்க் வாங்கிட்டு இருந்தான், 8 மார்க் வாங்கியிருக்கான். உங்களை பொறுத்த வரைக்கும் அது 8 இல்ல 7ன்னு வச்சுக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அது என்ன? 9.7, ஒற்றை இலக்கு. இங்க நான் யாரு? இரட்டை இலக்கு. எங்க இருந்து எங்க வந்தேங்கிறத வச்சுதான் இரட்டை இலக்கு, எங்க இருந்து எங்க நிக்கிறேங்கிறத வச்சு வளர்ந்தவன் வளர்ந்துகிட்டே இருக்கான் அப்படின்னு நீங்க அதையும், இவர் வளர்ந்து வர்றார் அப்படின்னு பார்க்கணும். இவங்க அப்படியே மாத்தி என்ன பண்ணிடுவாங்கன்னா, இரட்டை இலக்கத்தில் வளர்ச்சியை காட்டிய ஒரே மாநிலம். நான் என்ன கேட்கிறேன், 120 வருடமா இந்த நீதி கட்சி, திக, திமுக இந்த கட்சிகள்லாம் வந்ததுனால தான் தமிழ்நாட்டுக்கு இந்த வளர்ச்சி வந்திருக்கா, இல்ல அதுக்கு முன்னாடியில இருந்தே இருந்ததா? நீங்க வர்றீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்ப நீங்க தான் இப்ப MayorPriya பத்தி நீங்க கேட்டீங்க. இன்னைக்கு MayorPriya தானே மேயர். அவங்க வந்து அந்த கோட் போட்டு அப்படி வந்து நின்றாங்கன்னா நீங்க வணக்கம் தான் சொல்லணும். அதுக்கு என்ன பண்ண முடியும்? நீங்க எதுக்காக வந்தீங்க, எப்படி வந்தீங்க, எந்த ரூட்ல உங்களை கொண்டு வந்தாங்கிறது வேற கதை. பட் உங்களுக்கு நான் வணக்கம் சொல்லி தான் ஆகணும், அந்த மாதிரி சொல்லிட்டு போறேன். பட் இந்த 1 ட்ரில்லியன் கதையெல்லாம் தயவு செஞ்சு சொல்லாதீங்க, சும்மா நம்பிக்கையை ஏற்படுத்தாதீங்க, பொய் சொல்லாதீங்கன்னு வேணா சொல்லலாம்.
அதுக்கு வாய்ப்பு இல்லையா சார் இங்க தமிழகத்துல?
வாய்ப்பு இருக்கு, 30 வருஷம் ஆகும் இருக்குன்னு சொல்றேன். நீங்க உங்க வளர்ச்சிங்கிறது 11%ங்க. இன்னைக்கு நீங்க 30 லட்சம் கோடியில ஒரு வியாபாரம் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. 11% வளர்ச்சிங்கிறது எப்ப நடந்ததுன்னா 84 லட்சம் கோடியா மாறும். 1 ட்ரில்லியன் தான் நம்ம பேசுறோம், அப்போ புரிஞ்சுக்கணும் இல்ல. அதே மகாராஷ்டிராவை எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளை விட டபுள் பண்றாங்க ஜிடிபி. அவங்க ஒரு 10% வளர்ச்சியை காட்டுறாங்கன்னா அவங்க வந்து இத்தனை மாதத்துக்குள்ள இத்தனை வருடத்துக்குள்ள வந்துருவாங்கன்னு சொல்ல முடியும். ஆனா ஒண்ணு நான் தெளிவா சொல்றேன், இந்தியா வளரணும்னா 6 மாநிலங்கள் வளர்ந்தா தான் நல்லது. அது வந்து மகாராஷ்டிரா, Tamilnadu, குஜராத், கர்நாடகா, தெலுங்கானா அப்படிங்கிற அடிப்படையில இந்த 6 மாநிலங்கள் தான் வளர முடியும். ஏன்னா அதுக்குதான் ஜிடிபி அதிகமா இருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல எப்படி 38 மாவட்டங்கள்ல ஒரு 6 மாவட்டங்கள் மட்டும் உற்பத்தியில் மிகப்பெரிய மாவட்டங்களா இருக்கோ அந்த மாதிரி இந்தியாவிலையும் இந்த 6 மாநிலங்கள் தான். ஸோ ஃபர்ஸ்ட் மகாராஷ்டிரா போகும், அதற்கு கொஞ்ச நாள் கொஞ்ச வருடம் தள்ளி Tamilnadu போகும். Tamilnadu 1 ட்ரில்லியன் வந்த சில நாட்களுக்குள்ள குஜராத்தும் கர்நாடகாவும் தெலுங்கானாவும் அதை அடைஞ்சிரும். அது இந்தியா பூரா நடக்க போற ஒரு வளர்ச்சி. அதுல இவங்க பங்கு என்னங்கிறது தானே கேள்வி. அதிக கடன் வாங்கிட்டு இருந்தாங்கன்னா அதுதானே கேள்வி. உங்களுக்கு சாமர்த்தியமா ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நீங்க ஆட்சிக்கு வரும்போது திமுக என்ன பண்ணுவாங்க, தனிநபர் கடனை பத்தி பேசுவாங்க. ஆட்சி முடிய போற நேரத்துல தனிநபர் வருமானத்தை பத்தி பேசுவாங்க. நேர்மையானவனா இருந்தா ரெண்டுத்தையும் ரெண்டு கட்டத்திலையும் பேசணும். தனிநபர் வருமானம், தனிநபர் கடன் பேசணும். இவனுங்க அங்க அதை பேசுவாங்க, இங்க அதை பேசுவாங்க. கேட்டுட்டு போங்க, வேற என்ன பண்றது?
சார், rahulgandhi தேர்தல் ஆணையம் மீது ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தார் இல்லைங்களா, போலி வாக்காளர்கள் அதிகமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு இந்திய கூட்டணி சார்பாக டெல்லியில தேர்தல் ஆணையத்தை நோக்கி பேரணிகள் நடத்தி இருக்கிறாங்க. ஏன் சார் அவங்க சட்ட ரீதியா சந்திக்காம இப்படி பண்ணிட்டு இருக்காரு rahulgandhi?
சட்ட ரீதியா சந்தினா ஊத்திக்குமே ஐயா. இப்போ 65 லட்சம் பேரை நான் நீக்கிட்டேன்னா லிஸ்ட் கொடுங்கிறாங்க. நான் என்ன கேக்குறேன், நான் நீக்கிட்டேன், நான் தப்பு பண்ணேன்னு வச்சுக்க, நீ யாரையாவது கூட்டிட்டு வந்து, நான் இந்த லிஸ்ட் விட போறேன்ல, இந்த லிஸ்ட் விட போறேன்ல, யாரையாவது கூப்பிட்டு வந்து இவருடைய பேர் இதுல இல்லைன்னு சொன்னா நான் பதில் சொல்லணும். நான் நீக்கினவன் பேர் எதுக்கு காட்டணும்? உதாரணத்துக்காக சொல்றேன், ராமசாமிங்கிற பேர்ல ஒரே தெருவுல 3 பேர் இருப்பாங்க. இவர் சி ராமசாமி, அவர் வி ராமசாமி, அவர் கு ராமசாமின்னு வச்சுப்போம். நீங்க அந்த பேர் இல்லைன்னு உடனே ராமசாமி பேர் இல்ல, ராமசாமி பேர் இல்ல, ராமசாமி பேர் இல்ல, ஏய் சியா கூவா சேவா சொல்லி தொலைன்னு நம்ம சொல்லணும். இது ஒரு வாதமா மாறணும். இப்படி பேசிக்கிட்டே இருந்தா தேர்தல் ஆணையத்துல ஏதோ ஒரு தப்பு நடந்தா மாதிரி ஒரு சூழ்நிலை வரணும். அதாவது ஒரு பத்தினி ஒரு ஊர்ல இருந்தான்னா அந்த பத்தினிய விலைக்கு போற மத்த பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவளை பத்தி பாத்தியா இன்னைக்கு பொட்டு இட்டுட்டு வந்திருக்கா, அவன் வரும்போது கரெக்டா அந்த ஜன்னல் திறந்திருக்கு பாரு, 10 மணிக்கு சாப்பிட்டுட்டு தூங்குறவ இன்னைக்கு 11 மணி வரைக்கும் விளக்கெரியுது. இது வெளியில இருந்து வர்ற விமர்சனம். அந்த பொண்ணு எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கும், 11 மணி வரைக்கும் படிச்சிருக்கும். இந்த பையன் வந்ததுக்கும் அதுக்கு சம்பந்தம் இருக்காது. இந்த மாதிரி இந்த விலை போகின்ற மாதர்கள் எல்லாம் எப்படி ஒரு பத்தினியை பற்றி கேள்வி கேட்கிறாங்களோ அப்படி பாவம் rahulgandhi ஐயா வந்து தேர்தல் ஆணையத்தை பத்தி கேட்கிறாரு. இது நடைமுறையில இருந்தது, நேரு செய்தது, தேர்தல் ஆணையம் செய்வதற்கு உறுதி இருக்கு. நீங்க ஒரு இடத்துல வரலாம். ஒரு புள்ளிங்க பாருங்க, தேஜஸ்வி எனக்கு கார்டே இல்லை அப்படின்னு பொய் சொன்னா 2 கார்டு வச்சிருந்தா பாருங்க. அந்த மாதிரி விஷயத்துக்குள்ள நீங்க வரலாம். நாளைக்கு தேர்தல் நடக்கும் போது இப்ப கமலஹாசன் போய் என் பேர் இல்லைன்னு சொன்னா நீங்க திட்டணும். ஏன் அதான் வச்சிருந்தாங்கல்ல, அங்க போய் பார்த்துருக்க வேண்டியதுதானே, இப்ப வந்துட்டு நீ கேட்கறியா அது நியாயமான்னு கேட்கணும். அதே சிவாஜி கணேசன் ஐயா போகும்போது அவர் பேர் இல்லைன்னா நீங்க அப்படி கேட்க முடியாது. ஏன்னா விசி கணேசன் அங்க பேர் இருக்கும். ஒருத்தன் வந்து நான் தான் சிவாஜி விசி கணேசன் ஓட்டு போட்டிருப்பான், நீங்க வெளியில சிவாஜி கணேசன் ஓட்டு போட்டதாக சொல்லுவீங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? இந்த வித்தியாசம் தெரியாம விமர்சனத்துக்குள்ள வராதீங்க.
இல்ல, இப்படி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. ஆனா கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக அதுக்கு ஆதரவும் கொடுக்கல, எந்த ஒரு குரலுமே கொடுக்காம இருக்காங்களா சார்?
திமுக வந்து தேர்தல் முடிஞ்சு ஒரு மாதிரி பேசும், ஜெயிச்சுட்டா ஒரு மாதிரி பேசும், தோக்குற மாதிரி இருந்தா ஒரு மாதிரி அமைதி காக்கும், நடுவுல இருந்தா எதை பத்தி வேணாலும் பேசும். இப்ப அவங்க ஓரத்துல இருக்காங்க, இந்த டைம்ல அவங்க பேசினாங்கன்னா அது பெரிய பிரச்சனை ஆயிடும். ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ள வெளி மாநிலத்தவர்களுக்கு ஓட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்றதே முட்டாள்தனம். நான் வந்து ஒரு ரேஷன் கார்டையோ அல்லது ஒரு ஆதார் கார்டையோ வாங்கிட்டேன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்கா என்னுடைய வாக்கு எனக்கு இங்கிருந்து போடுறதுக்கு வந்துடும். ஒரு 5 வருடத்துக்கு முன்னாடியோ 3 வருடத்துக்கு முன்னாடியோ அவங்க அவங்க எங்க இருக்காங்களோ அவங்க அங்கிருந்து அந்த மாநிலத்துக்கு ஓட்டு போடலாம்னு சொல்லிச்சு தேர்தல் ஆணையம். அதாவது இப்ப ஒடிசால இருக்கிறவங்க, ஒடிசால வாக்கு இருக்கிறவங்க Tamilnadu ல இருந்தா இங்கிருந்து அவங்க ஓட்டு போடலாம், இங்க பூத் ரெடி பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஏன் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க? இது வந்து காங்கிரஸுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக. அதாவது பிஜேபியுடைய வாக்குகள் இல்லாதவங்க ஓட்டு வரக்கூடாது, அதன் மூலமா பிஜேபி தோத்துறணுங்கிறதுக்காக சொன்னாங்க. இன்னைக்கு தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது? அவன் எங்க இருக்கானோ அங்க நீ ஓட்டு, அது இன்னும் சொல்லவே இல்லை. பீகார்ல இருந்து எடுத்துருச்சு. பீகார்ல இருந்து செத்தவன் பேரையும் புலம்பெயர்ந்தவர் பேரையும் டபுள் கார்டு வைத்திருந்தவனையும் எடுத்துருச்சு. அவ்வளவுதான் பண்ணிருக்கு. இன்னும் Tamilnadu க்குள்ள அது கொண்டு வரேன்னே சொல்லல, அதுக்குள்ளேயே முடிவு பண்றாங்க. இதை விட முட்டாள்தனமான ஒரு ஆர்கியூமெண்ட் நம்ம டிவியில பாத்தீங்கன்னா நீங்க நிறைய அறிஞர்கள்லாம் வந்து பேசுவாங்க. நம்மளை கூப்பிட மாட்டேங்கிறாங்கிறதுக்காக நான் திட்டுறேன்னு நினைக்காதீங்க. அங்க உண்மையிலேயே பாவம் நிறைய அறிஞர்கள்லாம் வந்து பேசுவாங்க. அதுல ஐயநாதன் மாதிரி மிகப்பெரிய மேதாவிகள்லாம் வந்து பேசுவாங்க. அவங்க பேசும்போது என்ன உங்களுக்கு சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ ஐயா பிஜேபிக்காக ஓட்டு போடுறாங்க பீகார்ல, பிஜேபிக்கு எதிராக ஓட்டு போடுறாங்க பீகார்ல, அதனால பீகார்ல பேரை நீக்கிருச்சு. அதானே இவங்க சொல்றது. இப்ப இவங்க Tamilnadu க்கு வந்துட்டா என்ன சொல்றாங்க, இவங்க பிஜேபிக்கு ஓட்டு போடுவாங்கன்றாங்க. அங்கேயும் காங்கிரஸ் இருக்கு, இங்கேயும் காங்கிரஸ் இருக்கு. அங்க கொஞ்சம் கெத்தா இருக்கு, இங்க ரொம்ப கொத்தா இருக்குது, நான் ஒத்துக்கிறேன். அப்போ இங்க போடுறேன். இது இந்த மாதிரி முரண்பாடு இந்த உலகத்துல யாராவது பேச முடியுமா? சோ ஜாலியா கடந்து போங்க. தேர்தல் ஆணையம், நீங்க கேட்ட கேள்விக்கான பதில், தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி நீ அதை சொல்றதா இருந்தா எழுதி கொடு, கையெழுத்து போடு, அதை பண்ண மாட்டேங்கிற, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.